கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பயம் என்பது ஒரு மோசமான குணம். அது ஒரு மனப்பிறழ்வு. அது பலவிதமான தீமையான கற்பனைகளை நாம் செய்து நம்மை நாமே ஒடுக்கிக் கொள்வதற்கு சமம் என்று உளவியலாளர்கள் சொல்லுகின்றார்கள். ஒரு விற்பனை பிரதிநிதி தன்னுடைய காரிலே மலைப்பிரதேசமான ஒரு ஊருக்கு சென்றுவிட்டு தன்னுடைய ஊருக்கு மலைப்பாதையிலே திரும்பிக் கொண்டிருந்தார். அது இரவு பொழுது. அப்பொழுது அவருடைய கார் டயர் பஞ்சராகிவிட்டது. எனவே காரை ஓரமாக நிறுத்திவிட்டு அருகில் யாராவது இருக்கிறார்களா என்று தேடி பார்த்தார். ஒரு வாகனமும் வரவில்லை, யாரும் இல்லை. கடைசியிலே தூரத்திலே காட்டுக்குள்ளே ஒரு வீடு தெரிந்தது. இவருடைய காரிலே டயரை கழட்டி மாட்டும் அந்த கருவிகள் இல்லை. எனவே நாம் அந்த வீட்டுக்கு சென்று அங்கிருப்பவரிடம் உதவி கேட்போம். அந்த வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பித்தார். கரடுமுரடான அந்த பாதையிலே நடந்து அந்த வீட்டிற்கு அருகிலே வரும்போது, இந்த தனித்த காட்டிலே ஒருவர் இருக்கிறார் என்றால் அவர் இந்த பண்ணையை பராமரிக்கும் ஒரு விவசாயியாக இருக்கலாம். ஆனால் இந்த இரவு பொழுதிலே நாம் அவரை போய் எழுப்புகிறோமே, ஒருவேளை அவர் முரட்டு ஆசாமியாக இருந்து இந்த நேரத்தில் என்னை தொந்தரவு செய்கிறாயே, நீ யார் என்று சொல்லி கோபப்பட்டு விடுவாரோ, அவர் உள்ளே ஆழமாய் படுத்து தூங்கிக் கொண்டிருப்பாரோ, இல்லை என்றால் இங்கே காடுகளுக்குள்ளே இருக்கும் கொள்ளை கும்பலை சேர்ந்தவர் யாரேனும் அங்கே வசிக்கிறாரோ, நாம் என்ன செய்ய, உதவி கேட்டு வந்துவிட்டோம், எனவே எப்படியும் கதவை தட்டி கேட்போம் என்று ஒருவித பயத்தை அடைந்தவராக மெதுவாக அந்த வீட்டின் அருகே சென்று சத்தம் கொடுத்தார். உடனே அந்த வீட்டின் எல்லா விளக்குகளும் எரிந்தது. உடனே கதவை திறந்து கொண்டு ஒரு பெரிய மீசை வைத்த நல்ல உயரமும் பருமனும் உள்ள ஒருவர் வெளியே வந்தார். அவர் அவரை பார்த்து, பயப்படாதீர்கள், நான் ஒரு இராணுவ அதிகாரி. இப்போ இந்த பகுதியிலே விலங்குகளை வேட்டையாடுகிறவர்களையும் மரங்களை வெட்டுகிறவர்களையும் போதைப் பொருள் கடத்துகிறவர்களையும் கண்டுபிடிப்பதற்காக இங்கே ஒரு இராணுவ பங்க் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அதிலே நானும் இன்னும் 2 வீரர்களும் பணியாற்றுகிறோம். உங்களுக்கு தேவையான உதவிகளை நான் செய்கிறேன் என்று சொல்லி அந்த 2 வீரர்களையும் அழைத்து இவருடைய காரின் டயரை மாற்றி தரும்படிக்கு உதவிக்கு அனுப்பினார். அப்படியே லகுவாக அதை முடித்துக் கொண்டு இவர் நன்றி சொல்லிவிட்டு வந்தார். அநேக சமயங்களில் நாம் பயத்தினால் தான் மற்றவர்களுக்கு உதவி கேட்கவும் தயங்குகிறோம், மற்றவர்களுக்கு உதவி செய்யவும் பயப்படுகிறோம். ஆனால் தேவகுமாரன் சொல்லுகின்றார், கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். சங்கீதம் 107:6, தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர்கள் இக்கட்டுகளிலிருந்து அவர்களை விடுவித்தார்.
சங்கீதம் 34:6, இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார். ஆம், நாம் அவரை நோக்கி கூப்பிட வேண்டும், அவரிடத்திலிருந்து உதவி பெற்றுக் கொள்ள வேண்டும் என்பதை கர்த்தர் விரும்புகிறார். அவர் உதவி செய்ய ஆயத்தமாயிருக்கிறார். அவரிடத்தில் தைரியமாய் கேட்கும்படிக்கு அவருடைய கிருபாசனத்துக்கு முன்பாக வருவோம். நாம் கேட்டுக்கொள்ளுகிறவைகளை அருளி செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். அப்படிப்பட்ட சிந்தனைகளை கர்த்தர் தாமே இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமீன்.